என்னடா எப்போவுமே இவன் தேனீக்களை பற்றி போடுவான், இன்றைக்கி என்ன புதுசாக போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சைடு வந்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து வேர்க்கடலை தான் போடுவாங்க. அந்த வேர்க்கடலையில் நீங்கள் குறைந்த விலையில் அதிக மகசூல் பெறணுமா, அதுவும் இல்லாமல் விதை விதைக்கிறதுக்கு குறைந்த செலவு தான் ஆகும்.
ம் ஒரு மூணு இன்ச்சு.
நீங்கள் வந்து ஒரு டைம் இந்த மிஷினை வாங்கிட்டீங்கன்னா வந்து பல சீசன்ஸ்க்கு இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம், பல பருவங்களுக்கு. அதுக்கப்புறம் இந்த மிஷினை வந்து நீங்கள் முறையாக கையாண்டாலே ரொம்ப நாள் நீடிக்கும். அதுவும் இல்லாமல் இது வந்து பயன்படுத்த ரொம்ப எளிமை. இதை பற்றின முழுசாக இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு ஒரு பகுதியிலையும் ஒரு ஒரு வகையான பயிர்களை வைப்பாங்க. அது வந்து அந்த இடத்தை சார்ந்து கிளைமேட்டை பொறுத்து பயிர்கள் இட செய்யும். அந்த பயிர்களுக்கு ஏற்றவாறு தான் அந்த மக்கள் வாங்கி வச்சுருக்கிற மிஷின்களும் மிஷின்ஸ் அதுவும் சரி, பயன்படுத்துறதாக இருக்கட்டும், விவசாய கருவிகளாக இருக்கட்டும், எல்லாமே அந்த தா பயிர்களுக்கு உதவுற மாதிரி தான் வாங்கி வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம பகுதியில் பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து வேர்க்கடலை போடுறதுனால நம்ம இந்த வேர்க்கடலைக்கு சம்மந்தப்பட்ட மிஷினரிஸை வந்து கொஞ்சம் வாங்கியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா எளிமையான முறையில் வேர்க்கடலை மற்றும் பல தானியங்களும் இதில் வந்து விதைக்கலாம்.
போகிறோம் போகிறோம் போகிறோம்.
எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா காட்டன், உளுந்து, சோளம், இது போல் எக்ஸட்ரா ம மற்ற விதைகளும் விதைக்கலாம்.
ம்
இதை வந்து விதைக்கிறதுக்கு அது உள்ளே இருக்கிற அந்த கப்பு இருக்குல்ல, அதை மாற்றணும். அது வந்து கப்பு எப்படி சீடு வந்து சீடு சைஸுக்கு ஏற்ற மாதிரி மாற்றணும். அதை மாற்றிட்டு நீங்கள் எல்லா விதையும் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வேர்க்கடலை விதைக்கும் கருவி பார்த்திங்கன்னா நீங்கள் எந்தெந்த மண்ணுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்மண், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா களிமண். அது வந்து மணல் கலந்த களிமண்ணாக இருக்கணும், சுத்த களிமண்ணாக இருக்கக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது களிமண் கட்டி கட்டியாக இருக்கிறதுனால இது வந்து சீட் ட்ரில் பண்ணுதில்ல, அப்போ வந்து சரியாக மூடாது. சீடுக்கு தேவையான ஈரம் கிடைக்காததுனால விதையும் வந்து ஈஸியாக முளைக்காது.
இரு.
அதனால தான் அந்த ஒரு சின்ன பிரச்சனை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த விதை வந்து நீங்கள் ஆரம்பத்தில் போடுறீங்களா, அந்த மிஷினை வச்சு தள்ளும்போது ஃபஸ்ட் டைம் வந்து விதையே வேலை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. நல்லா கொஞ்சம் ஆழ தோண்டி பார்த்தீங்கன்னா உள்ளே விதை இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு மூணு இன்ச்சு ஆழம், மூணு இன்ச்சு ஆழத்தில் விதை வந்து இது உள்ளே ட்ரில் பண்ணுது. அதுக்கப்புறம் வந்து பின்னாடி வந்து ஒரு ரோலர் கொடுத்துருக்காங்க. அந்த ரோலரில் வந்து நம்ம லைட்டாக மண் ஃபில் பண்ணிக்கலாம், இல்லை சும்மா ஓட்டத்து இருந்தாலும் ஓட்டலாம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கழனியை வந்து லெவல் பண்ணுறதுக்கு. நம்ம ட்ரில் பண்ணிக்கினே போகுதுல்ல, அந்த ஹோல்ஸ் ஹோல்ஸாக தெரியுதுல்ல, அது வந்து தெரியாத அளவுக்கு லெவல் பண்ணிட்டு போகிறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மிஷினை வந்து தண்ணி ஊற்றி கழுவக்கூடாது எக்காரணத்தை கொண்டும். ஏன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ப்ரஷ்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த ப்ரஷ்லாம் வந்து டேமேஜ் ஆகும், டேமேஜ் ஆகும்னு சொல்லலாம். ஈரமாக நினச்சின்னா அது கொஞ்சம் அதோட ஸ்மூத்னஸ் கொஞ்சம் போயிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது வேலை செய்கிறதுக்கு கொஞ்சம் சிரமப்படும். நீங்கள் அதனால் தண்ணி யூஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணாமல் வெறும் துணியை வச்சு தொடச்சி மிஷினை வந்து தொடச்சி வச்சுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் மூணு இன்ச்சு கரெக்டாக அந்த விதை வந்து உள்ளே விழுந்துருக்குது. பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். விதையை வந்து நீங்கள் இன்னொரு ஒரு பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா விதை வந்து விழுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு வளப்புக்கு ஒரு டைம் வந்து கையால் தோண்டி பார்த்துக்குங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் மண் எதனா அடைப்பு இருந்துச்சுன்னா வந்து விழுறதுக்கு அதில் கஷ்டம் அந்த ஹோல்ஸில். அதுபோல் கொஞ்சம் தோண்டி பார்த்துங்க. இந்த மிஷினை யூஸ் பண்ணி நம்ம ஒரு ஏக்கரை மூணு மணி நேரத்தில் போட்டு முடிக்கலாம். இந்த மிஷினோட ரேட்டு பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறுலேருந்து ஏழாயிரம் ரூபாய் கிட்ட வருது. நம்ம டிராக்டர் ஓட்டுற செலவுடைய இதை வாங்கி நம்ம பயிர் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அந்த மல்லாட்டை போடுறோம்ல வேர்க்கடலை, அது போடக்கூடிய செலவு வந்து கம்மியாகுது. அதுக்கப்புறம் இதில் ஸ்பேஸிங் பார்த்திங்கன்னா பிளான்ட்டுக்கு எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா பிளான்ட் டு பிளான்ட், செடிக்கு செடி அதோட ஸ்பேஸ் வந்து அரை அடி. நீங்கள் வந்து ரோ டு ரோ அது வந்து அரை அடி இல்லை முக்கால் அடி வச்சு ஃபாலோ பண்ணுங்கள். பொதுவாகவே நம்ம வேர்க்கடலை செடிகளுக்கு பதினஞ்சுக்கு முப்பது இந்த அளவில் வந்து செடியை வந்து பயிரிடுவாங்க. நம்ம வந்து இந்த மிஷினில் நம்ம கரெக்டாக ரோ டு ரோ அது வந்து அரை அடி விட்டுக்கலாம். பிளான்ட் டு பிளான்ட் வந்து ஒரு அரை அடி மெயின்டைன் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம அதே போல் இன்டர் கிராப், அதாவது நாங்கள் இப்போ இந்த மிஷினை யூஸ் பண்ணி எந்த பயிரில் வந்து இதை பயிரிட்டிருக்கோம் பார்த்தீங்கன்னா செம்மரக்கன்று நட்டிருக்கோம். அந்த செம்மரக்கன்றுக்கு நடுவால் பார்த்தீங்கன்னா இதில் இன்டர் கிராப்பை வந்து வேர்க்கடலையை போடுறோம். நீங்கள் இது போல் வேர்க்கடலையும் போடலாம், இதில் உளுந்து போடலாம். உளுந்த செடி இருக்குல்ல, அதை போட்டோன்னா பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் ஃபிக்சேஷன் வந்து நல்லாவே இருக்கும். மண்களுக்கு அதிகமாக நைட்ரஜன் சத்து கிடைக்கிறதுனால மரங்களும் நல்லாவே வளரும். நீங்கள் வந்து உரமிடுதல் செலவு வந்து கம்மியாகும் மரங்களுக்கு. அதே போக இது போல் வேர்க்கடலை பார்த்திங்கன்னா நம்ம அறுவடை செஞ்சுட்டு பிறகு அதோட லீஃப்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் மண்ணில் விழுந்து அப்படியே ஒரு சால், அதாவது புழுதி ஓட்டிட்டு விட்டிங்கன்னா அதுவும் நல்லா உரமாக மக்கிரும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த சீட் ட்ரில்லிங் மிஷின் யூஸ் பண்ணும்போது நீங்கள் கழனி வந்து ரொட்டேட்டர் வச்சு ஓட்டியிருக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்து கழனி வந்து ஒரே மட்டமாக இருக்கும். நீங்கள் நம்ம கொக்கி கலப்பை வச்சு ஓட்டிட்டிங்கன்னா மேடு பள்ளமாக இருக்கிறதுனால தள்ளும்போது உங்களுக்கு வந்து அந்த அடையாளம் வந்து மறந்து போகும். அது இல்லாமல் சரியாக தெரியாது. அதுவே நீங்கள் ரொட்டேட்டர் வச்சு ஒரு டைம் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் இது யூஸ் பண்ணும்போது ரொட்டேட்டரால் ஓட்டின கழனி பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமாக இருக்கிறதுனால இது போகல, அந்த ட்ரில் பண்ணி ட்ரில் பண்ணி போகுதுல்ல, அந்த அடையாளம் தெரியும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் லைனாகவும் போகலாம், செடியும் வந்து லைனாகவும் முளைக்கும், பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழகாகவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நம்மளுக்கு இந்த வீடியோவில் சொல்ல நினச்சது உங்களுக்கு. இது போல் மற்ற விஷயங்கள் மற்ற வீடியோக்கள் ஏதாச்சும் வேணும்னா நம்ம கமெண்டில் டைப் பண்ணுங்கள். நீங்கள் சொன்ன டாபிக் ஏற்ற மாதிரி வீடியோ போட ட்ரை பண்ணுறேன் நான். அதுவும் இல்லாமல் தேனீ வளர்ப்பு மற்றும் கொசு தேனீ வளர்ப்பு ஏதாச்சும் தெரிஞ்சுக்கணுன்னா டவுட் இருந்துச்சுனாலும் கேளுங்க. நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செஞ்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.